மரமும் வேப்ப மரமும். நாம்பூருங்கிற ஒரு அழகான காட்டோட நடுவுல ஒரு வேப்ப மரம் இருந்துச்சு. அந்த வேப்ப மரத்து மேல மீனுங்கிற ஒரு சின்ன குருவி வீடு கட்டி வாழ்ந்து வந்துச்சு. அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்துல ஒரு மாமரமும் நின்னுச்சு. அந்த மாமரத்து மேல காலு மற்றும் ராணிங்கிற ரெண்டு காகங்கள் வீடு கட்டி வாழ்ந்து வந்தாங்க. வேப்ப மரம் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா மீனுக்குருவி அந்த வேப்ப மரத்தை ரொம்ப நல்லா கவனிச்சிட்டு வந்துச்சு. தினமும் அதுக்கு தண்ணீர் ஊற்றி அதன் மேல இருக்கிற காய்ந்த குச்சிகளையும் எடுத்து வந்துச்சு. ஆனா காலு மற்றும் ராணியோட மாமரமும் ரொம்ப சோகமா இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு காகங்களும் தங்களோட எல்லா குப்பையையும் அந்த மரத்து மேலேயே போட்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த மரத்துக்கு தண்ணீரும் ஊற்ற மாட்டாங்க. இதனாலேயே அந்த மரம் ரொம்ப பலவீனமா இருந்துச்சு. தன்னோட நிலைமைய நினைச்சு அந்த மரம் எப்போதுமே சோகமா தான் இருக்கும்.
நண்பா, என் நிலைமைய பாத்தியா? நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். உனக்கு ரொம்ப நல்ல முதலாளி கிடைச்சிருக்காங்க. ஆனா என்ன பாரு, நாளுக்கு நாள் என்னோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிக்கிட்டே வருது. இப்படியே போனா நான் இறந்துடுவேன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மாமரமே, உன்னுடைய நிலைமைய நினைச்சா எனக்கும் ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஆனா நீ கவலைப்படாத. என்னோட முதலாளி ரொம்ப நல்ல உள்ளம் படைத்தவங்க. அவங்க கிட்ட சொல்லி அந்த ரெண்டு காகங்கள் கிட்டையும் நான் பேச சொல்றேன். நீ கவலைப்படாத
அப்படின்னு பேசிக்கிட்ட ரெண்டு நண்பர்களும் மீனுக்குருவி வார நேரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இரை தேட போன மீனுக்குருவி தனக்கான உணவை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டை நோக்கி வந்துச்சு.
முதலாளி, நீங்க தயவு செஞ்சு என்னோட நண்பனுக்கு உதவி பண்ணுங்க. என் நண்பன் சாகுற நிலைமையில இருக்கான். அந்த காகங்கள்ட்ட பேசி எப்படியாவது என் நண்பனை கொஞ்சம் பராமரிக்க சொல்லுங்க. சிறிதளவு தண்ணீர் ஊற்றி பராமரித்தா கூட என் நண்பனோட உடல்நிலை தேறிடும்.
சரி மரமே, நான் அந்த காகங்கள் கிட்ட பேசி பார்க்கறேன். எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. அந்த ரெண்டு காகங்களும் இந்த மரத்தை ரொம்ப மோசமா நடத்துறாங்க. ஆனா நான் சொன்னா அவங்க கேட்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இல்ல
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி ரெண்டு காகங்களையும் பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போச்சு.
காலு, ராணி, உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு சொந்தமான இந்த மாமரம் நாளுக்கு நாள் பலவீனமாயிட்டே இருக்கு. நீங்க இப்பவும் இந்த மாமரத்தை சரியா பராமரிக்கலைன்னா இந்த மாமரம் நாளடைவுல இறந்து போயிடும். அதுவே நீங்க இதை பராமரிச்சீங்கன்னா இந்த மாமரம் உங்களுக்கு நல்ல கனிகளை கொடுக்கும்.
ஹே, இது எங்களுக்கு சொந்தமான மரம். எங்க மரத்தை பத்தி உனக்கு என்ன அக்கறை? எங்க மரத்தை எப்படி பாத்துக்கணும்னு எங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும்.
ஆமா காலு, சரியா சொன்னீங்க. இந்த குருவிக்கு நம்ம மேல பொறாம. நாம மாமரத்துல இருக்கோம். இந்த குருவி ஒண்ணுக்கு உதவாத வேப்ப மரத்து மேல கூடு கட்டி இருக்கு. அதனால தான் ஏதேதோ சொல்லி நம்மளை இங்கிருந்து விரட்ட பாக்குது. உங்களோட நன்மைக்காக தான் சொல்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாமரம் நாளுக்கு நாள் ரொம்ப பலவீனமாக்கிட்டு இருக்கு. சிறிதளவு தண்ணீராச்சும் இந்த மாமரத்துக்கு ஊற்றுங்க.
ஆனா மீனுக்குருவி சொன்ன எதையுமே காகங்கள் தங்களோட காதிலேயே வாங்கல. மீனுக்குருவியோ ரொம்ப சோகமா அதனோட வீட்டுக்கு போச்சு. அப்படியே மறுநாள் காலையிலயும் வந்துச்சு. காலுக்காகம் தனக்கு சொந்தமான மாமரத்தோட கிளைய வெட்டிக்கிட்டு இருந்துச்சு. வலி தாங்க முடியாம மாமரமும் ரொம்ப அழுதுச்சு.
சீக்கிரம் காலு, இந்த மரக்கிளையை எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு வாங்க. அந்த காசுல தான் நாம இன்னைக்கு வீட்டுல சமைக்கணும். இல்லைன்னா ரெண்டு பேரும் பட்னியா தான் இருக்கணும்.
காகங்களே, எதுக்காக என்னை இப்படி துன்புறுத்துறீங்க? என்னோட பக்கத்து மரத்தை பாருங்க, அதனோட முதலாளி அதை எவ்வளோ அக்கறையா கவனிச்சுக்கிறாங்க. நீங்க எனக்கு கொஞ்சமாவது தண்ணீர் ஊற்றுங்க, நான் சாகுற நிலைமையில இருக்கேன்.
இந்த மரத்துக்கு வேற வேலையே கிடையாது. காலு, நீங்க சீக்கிரம் போய் இந்த மரக்கட்டையை வித்துட்டு வாங்க, எனக்கு பசிக்குது. சீக்கிரம் கிளம்புங்க
அப்படின்னு ராணிக்காகம் சொன்னதுமே காலுக்காகமும் அந்த மரக்கட்டையை விற்கிறதுக்காக மார்க்கெட்டை நோக்கி போச்சு.
முதலாளி அம்மா, நீங்க உணவில்லைன்னு என்னோட மரக்கிளைய வெட்டுறீங்க. ஆனா நீங்க என்ன கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி பராமரிச்சா நான் உங்களுக்கு நிறைய மாம்பழங்களை கொடுப்பேன். தயவு செஞ்சு என்னோட கிளைகளை இனிமே வெட்டாதீங்க.
நீ ஒழுங்கா பழங்களை கொடுத்தா நாங்க ஏன் உன்னோட கிளைகளை வெட்ட போறோம்? இந்த காட்டுல மழை இல்லாம எத்தனையோ மரங்கள் கனிகளை கொடுக்குது. ஆனா உன்னாலதான் எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ என்னைக்கு கனியை கொடுக்குதியோ அன்னைக்குதான் உன் கிளைகளை வெட்டுறத நாங்க நிறுத்துவோம்.
அப்படி அலட்சியமா பேசிக்கிட்டு ராணிக்காகம் தன்னோட வீட்டுக்கு போயிடுச்சு.
நீ கவலைப்படாத நண்பா, என்னோட முதலாளி கிட்ட இந்த விஷயத்த சொல்றேன். அவங்க நிச்சயமா உனக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த காகங்கள் கிட்ட இருந்து எனக்கு என்னைக்குதான் விடுதலை கிடைக்கும்னு தெரியல. கடவுளே, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். எப்படியாச்சும் இந்த காகங்கள்ட்ட இருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்க
அப்படின்னு சொல்லிட்டு மாமரம் ரொம்ப சோகத்துல அழுதுகிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல மீனுக்குருவி தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு.
முதலாளி, என்னோட நண்பனை காப்பாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு.
சொல்லு வேப்ப மரமே, அது எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன்.
காகங்களுக்கு உணவில்லைன்னு அந்த மாமரத்தோட ஒவ்வொரு கிளையையும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலா நீங்க மொத்தமா அந்த மாமரத்தையே வாங்கிக்கிட்டீங்கன்னா காகங்கள் கிட்ட இருந்து என் நண்பனை காப்பாத்திடலாம்.
அட, இது நல்ல யோசனையா இருக்கே. சரி வேப்ப மரமே, நான் இப்போவே அந்த காகங்கள் கிட்ட போய் பேசி பார்க்கிறேன். காலு, ராணி, நீங்க இந்த மாமரத்தை எனக்கு விற்கிறீங்களா? நான் தாராளமா இந்த மாமரத்தை வாங்கிக்கிறேன். இதுக்கு எவ்வளோ பொற்காசுகள் வேணும்னாலும் நான் தரேன்.
ராணி, நீ என்ன சொல்ற? தினமும் ஒவ்வொரு கிளையா வெட்டி சந்தையில போய் வித்துட்டு வாரதுல எனக்கு போதும் போதும்னு ஆகிடுது. மொத்தமா இந்த மரத்தை மீனு குருவிக்கிட்டே கொடுத்துட்டா நாம அந்த காசை எடுத்துட்டு வேற எங்கேயாவது போயிடலாம். இந்த பட்டை மரத்தால நமக்கு இனிமே எந்த பிரயோஜனமும் இல்ல
அப்படின்னு பேசிக்கிட்ட காகங்கள் மீனுக்குருவி கிட்ட இப்படி சொல்லுச்சு.
சரி மீனு, நீ சொல்றதுக்கு நாங்க சம்மதிக்கிறோம். ஆனா இந்த மரத்துக்கு நீ எனக்கு 50 பொற்காசுகள் தரணும். அப்படி தந்தாதான் இந்த மரத்தை நான் உனக்கு தருவேன்
அப்படின்னு ராணிக்காகம் சொன்னதுமே மீனுக்குருவி தன்னோட ஒட்டுமொத்த சேமிப்பையும் ராணிக்காகத்துக்கிட்ட கொடுத்துச்சு. அதுல சரியா 50 பொற்காசுகள் இருந்துச்சு.
பொற்காசுகளை வாங்கின காகங்களும் ரொம்ப சந்தோஷமா அந்த காசை எடுத்துக்கிட்டு வேற காட்டுக்கு போனாங்க. அந்த மாமரத்தை மீனுக்குருவி கிட்ட ஒப்படைச்சாங்க.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க என் வாழ்க்கையே காப்பாத்தி இருக்கீங்க. அந்த ரெண்டு காகங்கள் கிட்ட இருந்தும் எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருக்கீங்க. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
கவலைப்படாத மாமரமே, இன்னையோட உன் கஷ்ட காலம் முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கோ. என் தாத்தாக்கு ரொம்ப நல்லா மரங்களை பத்தி தெரியும். அவர் சொல்ற ஆலோசனைப்படி நான் உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி தன்னோட தாத்தா கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்காக அங்கிருந்து பறந்து போச்சு. இதை கேட்ட மாமரம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
மீனு, பட்டை மரம் துளிர் விடணும்னா நீ அதுல இருக்கிற காய்ந்த குச்சிகளை முதல்ல எடுக்கணும். அப்புறமா அதுக்கு நல்ல உரமும் தண்ணீரும் ஊற்றணும். முக்கியமா அந்த மரத்தை சுத்தி எந்த குப்பையும் இருக்கக்கூடாது.
தன்னோட தாத்தாவோட ஆலோசனைப்படி மீனுக்குருவி முதல்ல அந்த மாமரத்தோட காய்ந்த குச்சிகளையும் குப்பையும் எடுத்து அப்புறப்படுத்துச்சு. அதன் பிறகு தரமான உரத்தையும் நிறைய தண்ணீரையும் அந்த மாமரத்துக்கு ஊட்டுச்சு. இதை பார்த்த மாமரத்தோட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த மாமரம் துளிர் விட்டு அதுல நிறைய பூக்களும் இருந்துச்சு. கொஞ்ச நாள்லயே அந்த பூக்கள் எல்லாம் அழகான சுவை மிகுந்த மாம்பழங்களா மாறுச்சு.
நண்பா, என்னை பார்த்தாயா? என் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நான் இன்றைக்கு சுவை மிகுந்த கனிகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டேன்.
உன்னை இப்படி பார்க்கறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம் நண்பா. நாம் இருவரும் நம்முடைய முதலாளிக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும்.
அதே சமயத்துல மீனுக்குருவியோ தனக்கு சொந்தமான மாமரத்துல விளைஞ்ச மாம்பழங்களை மார்க்கெட்ல விற்பனை பண்ணுச்சு. அதுல இருந்து கிடைக்கிற காசை வச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. அந்த சமயத்துல வேற காட்டுக்கு போன காகங்கள் தங்க கிட்ட இருந்த காசு எல்லாம் தீந்தப்புறம் மறுபடியும் தங்களோட காட்டுக்கே திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்த காகங்கள் தங்களுக்கு சொந்தமான மரத்துல இப்ப நிறைய மாம்பழங்கள் விளைஞ்சிருப்பதை பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டாங்க.
ஐயோ ஐயோ, அங்க பாருங்க காலு, இத பார்க்கும்போது எனக்கு வயிறு எரியுது. நமக்கு சொந்தமான மரத்துல அந்த மீனு குருவி இப்ப வசதியா வாழ்ந்துகிட்டு இருக்கு.
இனிமே நம்மளால என்ன பண்ண முடியும் ராணி? நாம தான் 50 பொற்காசுக்கு அந்த மரத்தை மீனு குருவி கிட்ட வித்துட்டோமே.
காலு, அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. எப்படியாவது மறுபடியும் அந்த மரத்தை நமக்கு சொந்தமாக்கியே தீரணும். ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு வாங்க, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு பேசிக்கிட்ட காகங்கள் கையில ஒரு கோடரியை எடுத்துக்கிட்டு மீனுக்குருவியோட பக்கத்துல போனாங்க.
ஹே மீனு, என்ன பாக்குற? நீ இந்த மரத்தை ஒழுங்கா எங்க கிட்ட ஒப்படைச்சிரு. இல்லைன்னா நானும் காலுவும் சேர்ந்து இந்த மரத்தை வேரோட வெட்டி எரிஞ்சிடுவோம். காகங்களே, எதுக்காக இப்படி அநியாயம் பண்றீங்க? என்னோட ஒட்டுமொத்த சேமிப்பையும் கொடுத்து நான் தான் இந்த மாமரத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டேனே.
என்ன நியாயம் அநியாயம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த உலகத்துல வாழ முடியுமா? மரியாதையா ஒதுங்கி போயிடு.
இங்க பாரு மாமரமே, இனிமே நாங்க ரெண்டு பேரும் தான் உன்னோட முதலாளி. நாங்க சொல்றபடி நீ கேட்கலன்னா உன்னை வெட்டி எரிஞ்சிடுவோம் பாத்துக்கோ
அப்படின்னு காகங்கள் மிரட்டினதை கேட்டதுமே மாமரத்துக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு.
என்ன காகங்களே, இப்படி அநியாயம் செய்கிறீர்கள்?
அப்படி சொல்லிட்டு மாமரம் தன்னோட கிளைகளால ரெண்டு காகங்களையும் பலமா தாக்குச்சு. வலி தாங்க முடியாத காகங்கள் அந்த காட்டை விட்டே பறந்து போயிட்டாங்க. அன்னையிலேருந்து மறுபடியும் மீனுவும் அந்த மாமரமும் வேப்ப மரமும் எந்த தொல்லையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
பசங்களா, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, நாம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம். நல்ல செயல்களையும் நல்ல எண்ணத்தையும் விதைச்சா நல்லதையே அறுவடை செய்வோம். தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் விதைச்சா தீயதைத்தான் அறுவடை செய்வோம்.
ஒரு அழகான காட்டுல காலுங்கிற காகம் தன்னோட மகன் ராஜு மற்றும் தன்னோட மனைவி ராணி கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. காலு காகத்தோட பக்கத்து வீட்டுல மீனு குருவி வாழ்ந்து வந்துச்சு. மீனு குருவிக்கு சோனுங்கிற ஒரு சின்ன பொண்ணும் இருந்தா. அந்த காட்டுல ஒரு பெரிய அரண்மனை ஒன்று இருந்துச்சு. அந்த அரண்மனையில மிட்டுங்கிற கிளி மகாராஜா வாழ்ந்து வந்தாரு. கிளி மகாராஜாவோட ஆட்சி காலத்துல காட்டுல இருந்த எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் மிட்டு மகாராஜா தன்னோட மந்திரியை அழைச்சு ஒரு விஷயத்த சொன்னாரு.
மந்திரியாரே, நீங்க போய் காட்டுல இருக்கிற எல்லா பறவைகள் கிட்டையும் சொல்லுங்க, இன்னைக்கு மாலை இந்த அரண்மனையில வந்து கூடணும். நான் எல்லாருக்கும் ஒரு போட்டி வைக்க போறேன்.
ராஜா இப்படி சொன்னதும் மந்திரியும் காட்டுல இருந்த எல்லா பறவைகள் கிட்டையும் இந்த அறிவிப்பை சொன்னாரு. இந்த விஷயத்தை கேட்ட எல்லா பறவைகளும் மன்னர் என்ன போட்டி வைப்பாருன்னு ரொம்ப ஆர்வமா காத்திருந்தாங்க. சாயந்தர நேரம் ஆனதுமே எல்லா பறவைகளும் மன்னரோட அரண்மனைக்கு வந்தாங்க. மீனு குருவியும் தன்னோட குழந்தைய கூட்டிக்கிட்டு அரண்மனையை நோக்கி போச்சு.
உங்க எல்லாருக்கும் நான் ஒரு போட்டி வைக்கிறேன். ஒவ்வொரு பறவைகளும் மரத்தாலான ஒரு வீடை கட்டணும். அந்த வீடு ரொம்ப வலிமையாகவும் உறுதியாகவும் இருக்கணும். யாரோட வீடு ரொம்ப உறுதியா இருக்கோ அவங்களுக்கு நான் ஒரு பரிசு தருவேன்.
என்ன பரிசா? என்ன பரிசு மகாராஜா? சீக்கிரம் சொல்லுங்க.
வெற்றி பெறுகிற பறவைகளுக்கு தான் நான் பரிசை சொல்லுவேன். நீங்க எல்லாரும் ஒரு வாரத்துக்குள்ள வீட்டை கட்டி முடிக்கணும். சரியா ஒரு வாரம் ஆனதுமே நான் உங்க எல்லாரோட வீட்டையும் பார்க்க வருவேன்.
மகாராஜா இப்படி சொன்னதுமே எல்லா பறவைகளும் பரிசை பெற்றிடணுங்கிற ஆர்வத்துல அவங்களோட வீட்டுக்கு போனாங்க.
அரசே, இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு அப்படி என்ன பரிசுதான் கொடுக்க போகிறீர்கள்?
மகாராணி, எல்லாருக்கும் ஒரே நியாயம்தான். நீங்களும் போட்டி முடியும் வரை காத்திருக்க வேண்டியதுதான். போட்டியின் இறுதியில்தான் எல்லாரிடமும் அந்த பரிசு என்ன என்று சொல்லுவேன்.
அப்படியே அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையிலயும் வந்துச்சு.
ராணி, என்ன தூங்கிட்டே இருக்க? இன்னும் 6 நாள் தான் இருக்கு. மன்னர் சொன்னது ஞாபகம் இருக்கா? நாம எப்படியாவது அந்த பரிசை வாங்கணும்.
ஆமா காலு, எப்படியாவது அந்த பரிசை வாங்கிடணும்.
ஆமா, அது என்ன பரிசா இருக்கும்? அதை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
கண்டிப்பா பெரிய பரிசா தான் இருக்கும் ராணி. மன்னர் கொடுக்கிற பரிசு சின்னதாவா இருக்கும்? நான் நினைக்கிறேன் இனிமே நாம வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லைன்னு.
<laughs> அதுவும் சரிதான் காலு. சரி, நாம பெரிய வீடா கட்டணும். இப்போவே போலாம், விறகெடுத்துட்டு வீடு கட்டுற வேலைய தொடங்குவோம்.
அப்படி சொன்ன ரெண்டு காகங்களும் வீடு கட்டுறதுக்காக மரக்கட்டைகளை சேகரிக்க போனாங்க.
சோனு, நீ வீட்ல பத்திரமா இருந்துக்கோ. நான் போய் வீடு கட்டுறதுக்கு தேவையான மரக்கட்டைகளை எடுத்துட்டு வரேன். இல்ல வேண்டாம்மா, நானும் உங்க கூட வரேன். நான் உங்களுக்கு மரக்கட்டைகள் சேகரிக்கிறதுக்கு உதவி செய்றேன்.
சோனு இப்படி சொன்னதுமே மீனுக்குருவி தான் பொண்ணு சோனுவையும் கூட்டிக்கிட்டு மரக்கட்டைகளை சேகரிக்கிறதுக்காக போச்சு. குழந்தை சோனுவும் தன்னால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை தான் அம்மாவுக்கு செய்தது. மீனுக்குருவி காட்டுல ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ரொம்பவே உறுதியான மரக்கட்டைகளை எடுத்துட்டு வந்துச்சு. அதே சமயத்துல காலுவும் ராணியும் தங்களோட வீடு ரொம்ப பெருசா இருக்கணும்னு நினைச்சாங்க. அதனால அவங்க மரக்கட்டைகளோட உறுதித்தன்மையை பத்தி யோசிக்கல.
அம்மா, இன்னைக்கு நாம நிறைய வேலை செய்துட்டோம். நாளைக்கு வீடு கட்டுற வேலைய தொடங்கலாம். இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாமா? இல்ல சோனு, மகாராஜா நமக்கு தந்திருக்க நேரம் ரொம்ப குறைவு. இப்பவே வீடு கட்ட ஆரம்பிச்சாதான் சரியா ஒரு வாரத்துல முடிக்க முடியும்.
ராணி, உனக்கும் ராஜுவுக்கும் கொஞ்சம் செரி பழங்களை கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு நாம வீடு கட்டுற வேலையை தொடங்கலாம்.
ரொம்ப தூரம் மரக்கட்டைகளை தூக்கி பறந்ததுல ரொம்ப டயர்டாகிட்டேன் காலு. நாம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தூங்கலாம். நாளைக்கு வீடு கட்டுற வேலையை தொடங்கலாம்.
அப்படி பேசிக்கிட்ட காக்கைகளோ பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இரவு நேரம் ஆகிடுச்சு. காலுவும் ராணியும் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க. மீனு குருவியோ தான் வீட்டை உறுதியாகவும் பலமாகவும் கெட்ட என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு அதுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு.
வீட்டை உறுதியா கட்டணும்னா கண்டிப்பா அதுக்கு கற்கள் தேவை. அப்படி பண்ணாதான் புயல்லையும் மழையிலையும் அது பாதுகாப்பா இருக்கும். முதல்ல கற்களால ஒரு பாதுகாப்பு சுவர் அமைச்சிட்டு மரக்கட்டைகளால வீடு கட்டலாம்.
அப்படி சொல்லிக்கிட்டே மீனுக்குருவி காட்டுல உறுதியான கற்கள் இருக்கிற இடத்தை நோக்கி போச்சு. காட்டுல அங்க இங்க சிதறி கிடந்த எல்லா கற்களையும் எடுத்துட்டு வந்து மீனுக்குருவி ஒரு இடத்துல போட்டுச்சு. ரொம்ப சீக்கிரமாவே அது தன்னோட வீடு உறுதியா இருக்கிறதுக்காக கற்களாலான ரெண்டு சுவரை கட்டுச்சு.
இனிமே வீடு கட்ட ஆரம்பிச்சா என் வீட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. நாளைக்கு மரக்கட்டைகளை எடுத்துட்டு வந்து வீடு கட்டுற வேலையை தொடங்க வேண்டியதுதான்.
அப்படியே மறுநாள் காலையிலயும் வந்துச்சு. காலுவும் ராணியும் தங்களோட வீடை கட்டுறதுக்கு தயாரானாங்க.
காலு, காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளை விடவும் பெரிய வீடை நாம கட்டணும். அப்பதான் மகாராஜாவுக்கு நம்ம வீடை பிடிக்கும்.
ஆனா ராணி, நம்ம கிட்ட இருக்கிற மரக்கட்டைகளை வச்சு ஓரளவு பெரிய வீடு தான் கட்ட முடியும். ரொம்ப பெரிய வீடுன்னா இன்னும் மரக்கட்டைகள் தேவைப்படும்.
மரக்கட்டைகள் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம் காலு, பரிசு ரொம்ப முக்கியம்.
அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு காகங்களும் ரொம்ப தீவிரமா வீடு கட்டுற வேலையை தொடங்குனாங்க. காட்டுல இருக்கிற மற்ற பறவைகளும் ரொம்ப ரொம்ப வேகமா அவங்களோட வீடு கட்டுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியே 6 நாட்கள் கடந்து போச்சு. சோட்டு கிளி வேப்ப மரத்தாலான வீடை கட்டுச்சு. ரோசி குருவியோ தேக்கு மரத்துலயும் பனை மர ஓலையிலையும் ஒரு அழகான வீட்டை கட்டுச்சு. மீனு குருவியோ உறுதியான கற்கள்ல புயலாலையும் மழையாலையும் பாதிக்காதபடி ஒரு அழகான வீட்டை கட்டுச்சு. காலுக்கும் ராணிக்கும் வீடு கட்டுறதுக்கு மரக்கட்டைகள் இன்னும் தேவைப்பட்டுச்சு. அவங்க தான் வீடை சரியா கட்டி முடிக்காம இருந்தாங்க.
வா சோட்டு, நான் என் வீட்டை கட்டி முடிச்சிட்டேன். என் வீடு எப்படி இருக்கு? ஆஹா மீனு, நான் இப்போதான் காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளோட வீட்டையும் பார்த்துட்டு வரேன். எல்லார விடவும் உன் வீடு ரொம்ப அழகா இருக்கு. நாளைக்கு மன்னர் பரிசு யாருக்கு தான் கொடுப்பாருன்னு தெரியல.
அப்படி சொல்லிட்டு சோட்டு கிளி அங்கிருந்து பறந்து போச்சு. அப்படியே அது காலு காகத்தோட வீட்டுக்கும் போச்சு. அந்த சமயத்துல காலுவும் ராணியும் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நான் அப்போவே சொன்னேன், மரக்கட்டைகள் தேவையாது தேவையாதுன்னு. நீ கேட்டியா ராணி? இப்போது பார், நமக்கு இன்னும் மரக்கட்டைகள் வேணும். நாளைக்கு இந்த நேரம் மிட்டு மகாராஜா வந்துருவாரு. நாம என்ன செய்யறது?
வீடு பெருசா இருந்தா பரிசு நமக்கு தான் கிடைக்கும்னு நினைச்சேன். இப்படி மரக்கட்டைகள் தேவையாம போகும்னு எனக்கு எங்க தெரியும்? ஆனா உங்க வீட்டை பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது, மகாராஜாவோட பரிசு கண்டிப்பா உங்களுக்கு இல்லைன்னு. நீங்க ரெண்டு பேரும் பரிசை மறந்துட வேண்டியதுதான்.
அப்படி சொல்லிட்டு மிட்டு கிளி தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. இதை கேட்ட காலுக்கும் ராணிக்கும் ரொம்ப கோபம் வந்துச்சு.
பாத்தியா ராணி, அந்த கிளி சொல்லிட்டு போறத? நிச்சயமா நாளைக்கு பரிசு நமக்கு இல்ல.
இல்ல காலு, என்ன ஆனாலும் பரிசு கையை விட்டு போக நான் விட மாட்டேன். நீங்க ராஜுவை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருங்க.
என்ன ராணி, ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கியா?
ஆமா காலு, இப்போ நீங்க நான் சொல்றத மட்டும் செய்யுங்க. ராஜுவை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருங்க. யாரு வந்து கூப்பிட்டாலும் வெளியே வரக்கூடாது.
ராணிக்காகம் இப்படி சொன்னதுமே காலுக்காகமும் தன் பையன் ராஜுவை முதுகுல தூக்கிக்கிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு.
மீனு, எனக்கு தயவு செய்து உதவி பண்ணு மீனு. என் கணவனையும் என் குழந்தையும் காணல.
காலையிலே போனவங்க இவ்ளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரல. நீ கவலைப்படாத ராணி, சீக்கிரம் வந்துடுவாங்க. ப்ளீஸ் மீனு, என் கூட வா. என் கணவரையும் குழந்தையும் நான் தேட போறேன். ப்ளீஸ் மீனு, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத, என் கூட வா.
ராணிக்காகம் இப்படி கெஞ்சி கேட்டதும் மீனுக்குருவியும் வேற வழி இல்லாம ராணிக்காகத்து கூட சேர்ந்து அதனோட கணவரையும் குழந்தையும் தேடிச்சு. அப்படியே ராத்திரி நேரமும் ஆகிடுச்சு. ராணிக்காகமும் தன்னோட திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சது.
மீனு, ஒருவேளை காலுவும் ராஜுவும் இந்த வீட்டுக்குள்ள போயிருக்கலாம். நாம ரெண்டு பேரும் உள்ள போய் தேடி பார்ப்போம். ஆனா ராணி, இது ரொம்ப நாளா யாருமே பயன்படுத்தாத வீடு. இதுக்குள்ள எப்படி போயிருப்பாங்க? கண்டிப்பா இதுல இருக்க வாய்ப்பில்ல. இல்ல மீனு, எல்லா இடத்துலயும் தேடிட்டோம். கடைசியா இந்த வீட்டுக்குள்ள மட்டும் தேடிட்டு போயிடலாம்.
ராணிக்காகம் இப்படி சொன்னதுமே மீனுக்குருவியும் அந்த வீட்டுக்குள்ள போச்சு. அதை பயன்படுத்தின ராணிக்காகமோ உடனே வீட்டோட கதவை சாத்திடுச்சு.
<laughs> ஹே மீனு, நான் வைத்த வலையில நீ வசமா மாட்டிக்கிட்ட. நாளைக்கு அரசர் வந்து பார்க்கறது வர உன் வீடு எனக்கு சொந்தம். அரசர்கிட்ட இருந்து பரிசு பொருட்களை வாங்கிக்கிட்டு மறுபடியும் உன்னை இங்கிருந்து திறந்து விடுறேன். அது வரைக்கும் உள்ளேயே இரு. ராணி, நீ செய்யறது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. அது எனக்கு சொந்தமான வீடு. தயவு செஞ்சு கதவை தர.
ஆனா ராணிக்காகமோ மீனுக்குருவி சொல்ற எதையுமே கேட்காம அங்கிருந்து பறந்து தன்னோட வீட்டுக்கு போச்சு.
என்ன ராணி, ஏன் இவ்ளோ நேரம்? உன்னை காணாததும் நான் பயந்துட்டேன்.
<laughs> காலு, இனிமே பரிசு நமக்கு தான், யாராலையும் மாத்த முடியாது. நாளைக்கு மீனுக்குருவியோட வீடை அரசர்கிட்ட காட்டிடலாம். மீனுக்குருவிக்கு தான் பரிசு கிடைக்கும்னு காட்டுல உள்ள எல்லா பறவைகளும் பேசிக்கிட்டாங்க. நம்ம காட்டுல இருந்த ஒரு பாழடைஞ்ச வீட்டுல மீனுக்குருவிய பூட்டிட்டேன். சரி சரி, வாங்க தூங்கலாம்.
அப்படி பேசிக்கிட்ட காகங்களும் அன்னைக்கு ராத்திரி ரொம்ப சந்தோஷமா தூங்குனாங்க. அப்படியே மறுநாள் காலையிலயும் வந்துச்சு. அரசர் சொன்னபடியே காட்டுல இருக்கிற ஒவ்வொரு பறவைகள் வீட்டையும் பார்க்கறதுக்காக தன்னோட மனைவி கூட கிளம்புனாரு.
வாருங்கள் அரசே, என் வீட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். என் வீட்டை நான் வேப்ப மரத்தால கட்டியிருக்கேன். ரொம்ப உறுதி வாய்ந்தது.
ரொம்ப நல்ல விஷயம். உங்க வீடு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
அப்படி சொன்ன மகாராஜாவோ தம் மனைவி மற்றும் மந்திரி கூட காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளோட வீட்டையும் பார்த்துச்சு. கடைசியா மிட்டு மகாராஜா மீனுக்குருவியோட வீட்டையும் பார்க்க வந்தாரு.
மன்னா, என் வீடு எப்படி இருக்கு? என் வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பா பரிசு எங்களுக்கு தானே?
மிகவும் அருமை. உங்க வீட்டை நீங்க ரொம்ப பாதுகாப்பாக கற்களாலையும் மரத்தாலையும் செய்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப புத்திசாலி. இனிமே எத்தகைய புயலோ வெள்ளமோ வந்தாலும் உங்க வீட்டை அசைக்க முடியாது. நீங்க உங்க வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கலாம்.
இதுதான் நான் உங்களுக்கு தர்ற மிகப்பெரிய பரிசு.
என்ன, இதுதான் பரிசா? மகாராஜா, எங்களுக்கு வேற ஏதாவது பரிசு பொருட்கள் தாங்க.
ஆனா மகாராஜாவோ பரிசு பொருட்கள் எதுவும் கொடுக்காம அந்த வீட்டை அவங்களுக்கு பரிசுன்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு கிளம்பிட்டாரு.
பாத்தியா ராணி, பரிசு பொருளுக்காக நாம மீனு குருவியை ஏமாத்தணும். இப்போ அரசர் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாரு.
ஆமா காலு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீனு குருவிய பாக்குற தகுதி கூட எனக்கு இல்ல. நீ அந்த குருவியை மட்டும் அந்த வீட்ல இருந்து திறந்து விட்டுரு.
ராணிக்காகம் இப்படி சொன்னதுமே காலுக்காகம் அந்த பாழடைஞ்ச வீட்டை நோக்கி போச்சு. வீட்டோட கதவை திறந்து மீனு குருவியையும் வெளியே கொண்டு வந்துச்சு.
என்ன மன்னிச்சிடு மீனு, நானும் ராணியும் சேர்ந்து உன்னை ஏமாத்தணும். கடைசியில கடவுள் எங்களை ஏமாத்திட்டாரு.
நீயும் ராணியும் அளவுக்கு அதிகமா பேராசைப்பட்டுட்டீங்க. அதனோட விளைவு தான் இது.
அப்படி சொல்லிட்டு மீனு குருவி தான் குழந்தைய கூட்டிட்டு அதனோட வீட்டுக்கு வந்துச்சு. அந்த வீட்டில் மீனு குருவியும் சோனுவும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
பசங்களா, இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, கெடுவான் கேடு நினைப்பான். அதாவது அடுத்தவங்களுக்கு கெட்டதை நினைச்சா நமக்கும் அது கெட்ட.